ஜனநாயகன் படத்தில் மட்டுமில்லை, பாட்டிலேயும் சம்பவம் இருக்கு. அனுமன் கைண்ட் பாடிய ராப் பாலிடிக்ஸ். தளபதி விஜய் அவர்கள் தனது கடைசி படமான ஜனநாயகன் படத்தில் பணியாற்றிக் கொண்டு உள்ளார். அடுத்த ஆண்டு பொங்கலுக்கு தான் படம் ரிலீஸ் என்றாலும் மொத்த படத்தையும் அதற்கு முன்னரே முடித்து வைத்து விட வேண்டும் என்ற மனநிலையில் படக்குழுவினர் தீயாக வேலை பார்த்து வருகிறார்கள். அடுத்த மாதம் தளபதி விஜய் அவர்களின் பிறந்த நாள் வருவதால் படக்குழு தரப்பில் தரமான அப்டேட் கொடுக்க திட்டமிட்டுள்ளார்கள் என கூறப்படுகிறது. இந்நிலையில் படக்குழு தரப்பிலிருந்து புதிய தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இயக்குனர் ஹெச் வினோத் அவர்கள் இயக்கத்தில் விஜய் அவர்கள், பூஜா ஹெக்டே அவர்கள் உள்ளிட்ட பலர் நடிப்பில் உருவாகி வரும் படம் ஜனநாயகன். இந்த படத்திற்கு அனிருத் அவர்கள் இசையமைக்கிறார். இந்த படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் காலடி எடுத்து வைக்கிறது கேவிஎன் புரொடக்ஷன்ஸ் நிறுவனம். இந்த படத்திற்கு தளபதி விஜய் அவர்கள் சுமார் 275 கோடிகள் சம்பளமாக கொடுத்ததாக திரைத்துறை வட்டாரத்தில் பேச்சுக்கள். அமல் விஜய் அவர்கள் இந்த படத்துடன் அரசியல் களமிறங்க உள்ளதால் கடைசி படத்தின் பிசினஸ் பல மடங்கு எகிரும். எனவே அதை கருத்தில் கொண்டுதான் விஜய் அவர்கள் இந்த சம்பளம் கொடுக்கப்பட்டுள்ளது என்றும் கூறப்படுகிறது. விஜய் அவர்கள் தற்போது தனது கடைசி படமான ஜனநாயகன் மற்றும் தனது அரசியல் கட்சியான தமிழக வெற்றிக் கழகம் என இரண்டிலும் கவனம் செலுத்தி வருகிறார். அடுத்த ஆண்டு தமிழ்நாட்டில் சட்டமன்ற பொதுத் தேர்தல் நடக்க உள்ளதால் விரைவில் படப்பிடிப்பு பணிகளை முடித்துவிட்டு அரசியல் களத்தில் முழு கவனத்தையும் செலுத்த உள்ளார். ஜனநாயகன் படம் விஜய் அவர்களின் அரசியல் களத்திற்கு உதவும் வகையில் உருவாகி வருவதாக கூறப்படுகிறது. காட்சிகள் மட்டுமில்லாமல் பாடல்களும் அரசியல் கூறு இருக்கும் வகையில் உருவாக்க படக்குழு முடிவெடுத்துள்ளது என கூறப்படுகிறது. அதற்கான வேலையில் அனிருத் அவர்கள் மிகவும் தீவிரமாக செயல்பட்டு வருகிறார். மேலும் தளபதி அவர்களின் கடைசி படம் என்பதால் அவருக்கு தனது ஸ்டைலில் சென்ட் ஆஃப் கொடுக்க வேண்டும் என்ற தனி ட்ராக் ஒன்றை உருவாக்கும் முயற்சியில் அனிருத் அவர்கள் ஈடுபட்டு வருகிறார் என்று கூறப்படுகிறது. இந்நிலையில் படத்தில் உலக புகழ்பெற்ற ராப் பாடகர் அனுமன் கைண்ட் ஒரு பாடல் பாடியுள்ளார் என்ற தகவல் அவரே ஒரு நிகழ்ச்சியில் தெரிவித்துள்ளார். அனுமன் கைண்ட் அடிப்படையில் கேரளாவை சேர்ந்தவர். கேரளாவில் விஜய் அவர்களுக்கு பல லட்சக்கணக்கான ரசிகர்கள் உள்ளார்கள். அனுமன் கைண்ட் அவரது பிக் டாக் என்ற பாடல் மூலம் உலக புகழ் பெற்றவர். அனுமன் கைண்ட் சமீபத்தில் கலந்து கொண்ட நிகழ்ச்சியில் பேசிய போது தான் விஜய் அவர்களின் ஜனநாயகன் படத்தில் ஒரு பாடல் பாடியுள்ளதாக தெரிவித்திருக்கிறார். மேலும் இன்னும் பல படங்களுக்காக சென்னைக்கு அடிக்கடி வர வேண்டியிருக்கும் என்று தெரிவித்துள்ளார். இவரது உலக புகழ்பெற்ற பிக் டாக் ராப் பாடலானது கேரளாவில் இருக்கும் தற்காப்பு கலையான களரியை மையமாக கொண்டு உருவாக்கப்பட்டது. இந்த பாடலை வீடியோவாக பதிவு செய்ய நிஜ மரண கிணற்றை உருவாக்கி ஸ்டண்ட் கலைஞர்களை கொண்டு அந்த வீடியோவை உருவாக்கினர். இந்த பாடலுக்கு சர்வதேச அளவில் அங்கீகாரம் கிடைத்தது குறிப்பிடத்தக்கது. ஜனநாயகன் படத்தில் அனுமன் கைண்ட் பாடிய ராப்.